சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஓபிஎஸ்ஸின் கட்சிக்கு செல்லும் மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் அதிரடியான தகவலால் தற்பொழுது கலக்கத்தில் அதிமுகவின் தொண்டர்கள். குறிப்பாக கே பி முனுசாமி அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இணைக்குமாறு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வற்புறுத்தி வருகிறார். அதற்கு காரணம், தென் மாவட்டங்கள் முழுவதுமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய காரணத்தினால் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் தென் மாவட்டங்களை கைப்பற்ற முடியாது. தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸின் பின்னால் இருப்பதால் புதிய கட்சியையும் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிவிட்டார். இது அதிமுகவின் ஓட்டு வங்கியை தான் சிதற வைக்கும் என்பதையும் கே பி முனுசாமி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களே நமக்கு போதும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்ளாமல் கே பி முனுசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பல மாவட்ட செயலாளர்களும் ஓபிஎஸ் அவர்களது புதிய கட்சிக்கு சென்று விட்டார்கள். நிச்சயம் அதிமுகவில் பல்வேறு மாற்றங்களும் நடக்கப் போவது உறுதிதான் என்பதையும் தெரிவித்திருக்கிறார் கே பி முனுசாமி அவர்கள். சொல்ல வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்களது புதிய கட்சியில் கே பி முனுசாமி அவர்கள் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. ஏனென்றால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகு அதிமுக இரண்டாக உடைந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து ஓபிஎஸ்ஸிற்கும் ஓபிஎஸ் அணியிலிருந்து கடைசியாக எடப்பாடிக்கும் சென்றவர்தான் கே பி முனுசாமி அவர்கள். ஆனால் இப்பொழுது புதிய கட்சியை ஆரம்பித்த ஓபிஎஸ் அவர்களுக்கு பல்வேறு விதத்திலிருந்தும் ஆதரவுகள் வருகிறது. இதனால் ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டங்களில் கைப்பற்றுவது உறுதியாகிவிட்டது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஐ இணைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இல்லை என்றால் அதிமுகவை இழுத்து மூட வேண்டியதுதான். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் சரியில்லை என்று கே பி முனுசாமி மறைமுகமாக கூறி வருகிறார். பதினான்கு மாவட்ட செயலாளர்களும் தென் மாவட்ட நிர்வாகிகளும் ஓபிஎஸ் அவர்களது புதிய கட்சியில் இணைந்து விட்டார்கள் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி கொண்டு உள்ளது. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் பலரும் ஓபிஎஸ் அணியில் இணைவது அவர்கள் சரியான முடிவை தான் எடுத்திருக்கிறார்களா? கே பி முனுசாமியும் ஓபிஎஸ் அவர்களது கட்சியில் இணைவது உறுதிதான் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.